நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdul IAS academy Kallakurichi நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, tnpsc new syllabus வந்து நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதில் நம்ம ரெண்டாவது டாபிக் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? இதில் என்ன shortcut வந்து பார்க்க போகிறோம்னா, 6th second டேர்மில் இயல் 2ல் இந்த இலக்கணம் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அதாவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நகர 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 வேறுபாடு, லகர லகர ழகர வேறுபாடு, அதுக்கப்புறம் வந்து ரகர ரகர வேறுபாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலபஸ் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இந்த சிலபஸ் வந்து இதில் வேறுபாடுன்னு சொல்லி சேர்த்துக்குங்க, சரிங்களா? அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, அந்த மயங்கொலி எழுத்துக்கள் அப்படிங்கிறது தான் அவங்க வந்து டீப்பாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? மயங்கொலி எழுத்துக்கள்னு சில சிலபஸில் கொடுத்துருக்கலாம். அவங்க எப்படி கொடுத்துருக்காங்க? நகர நகர வேறுபாடு, லகர லகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு அப்படின்னு சொல்லி இப்படி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது வந்து நம்ம 6th second டேர்மில் இது இயல் 2ல் இருக்குது, ஓகேங்களா? மயங்கொலி எழுத்துக்கள், சரிங்களா? ஓகே, இதுக்கு என்ன shortcut? ஈஸியாக நம்ம எப்படி நம்ம இணைய எழுத்துக்கள் எப்படி ஃப்ரெஞ்ச் எழுத்துக்கள் அப்படின்னு shortcut சொன்னீங்க, அந்த மாதிரி மயங்கொலி எழுத்துக்கள் வந்து எப்படி shortcut ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 8 எழுத்துக்கள் இருக்குங்க. இந்த 8 எழுத்துக்கள் என்ன அப்படின்னு சொன்னால், பேசிக்காக இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதுக்கு shortcut என்னென்னா, நம்ம இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் இருக்காங்க இல்லைங்களா? இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்னா நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் சொல்லலை, ஒரு மீடியமாக இல்லை படிக்க தெரியாத ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சில பேர் இருப்பாங்க இல்லையா? நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே பார்த்துருப்போம் இல்லையா ஊரில். அவங்க வந்து ஒரு மளிகை ஜாமான் லிஸ்ட்டு எழுத சொன்னா வச்சுங்களேன், இப்போதைக்கு அரிசின்னு போடுறதுக்கு இந்த ரீ போடுவாங்க, அரிசி அப்படி போடுவாங்க. பருப்பு அப்படி பருப்புன்னு எழுதுனா வச்சுக்க, அரிசி பருப்பு, பொட்டுக்கடலை அப்படின்னு போடுறப்ப என்ன போடுவாங்க, இந்த லை வந்து இந்த லை போடுவாங்க, பொட்டுக்கடலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மளிகை ஜாமான் லிஸ்ட்டு எழுதுகிறப்ப செம காமெடியாக இருக்கும், சரிங்களா? அதுமாரி வந்து வெங்காயம் அப்படின்னு போடுறதுக்கு அதுமாரி ஒரு எழுதுகிறப்ப தக்காளி அப்படின்னு போடுறதுக்கு இந்த லீவ் போடுவாங்க, தக்காளி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி போடுவாங்க, இந்த லீவ் போடுவாங்க, சரிங்களா? அப்போ இந்தமாரி தப்பு தப்பாக எழுதுகிறாங்க இல்லைங்களா? அப்போ எழுதணுன்னா அதில் வந்து நான் சொல்கிற அந்த 8 எழுத்துல மட்டும் தான் அவங்க தப்பு பண்ண முடியும். அது ஷார்ட்கட்டாக இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸு ரொம்ப பூர் ஸ்டூடெண்ட்டாக படிக்கிறாங்க இல்லையா, அவங்க எப்படி எழுதுனா தப்பு தப்பாக எழுதுவாங்க. நாம கூட இதெல்லாம் தப்பாக எழுதுகிறோம், இந்த லா வராது, இந்த லா வரணும், இந்த ரா வரக்கூடாது, இந்த ரா வரணும், சரிங்களா? இந்த நா வரக்கூடாது, இந்த நா வரணும் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துருப்போம். இந்த லா போடக்கூடாது, இந்த லா போடணும், இந்த ரா போடாத, இந்த ரா போடணும் அப்படின்னு சொல்லிருப்போம். இதில் மட்டும் எக்ஸ்ட்ரா நா சேர்த்துக்க வேண்டியதான். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் இது நடந்திருக்கும், சரிங்களா? மிஸ்டேக்காக எழுதுறத மிஸ்டேக் இல்லாமல் எழுதுனா என்ன மீனிங்கு, மிஸ்டேக் இருந்தால் என்ன மீனிங்கு, அது எங்கே பிறக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ நான் வட்டம் போட்டிருக்கு இல்லையா, இந்த எழுத்து 8 எழுத்துக்கு தான் மயங்கொலி எழுத்துக்கள் சொல்லுவாங்க. அதான் அங்கே கொடுத்துருவாங்க பாருங்க. மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனையும் கேட்டாலும் நீங்கள் கரெக்டாக சொல்லணும், ஓகேங்களா? இதுதான், சரிங்களா? இந்த எழுத்துக்கள், ஓகேவா? நா நா நா, லா லா ழா ரா ரா, ஓகேங்களா? இது எல்லாமே வந்து மயங்கொலி எழுத்துக்கள், ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம வந்து கான்செப்ட் வந்து பார்க்கலாம், ஓகேங்களா?
கான்செப்ட் என்ன இருக்குன்னா, shortcut என்னென்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் எழுத்துகிற எழுத்து எல்லாமே மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? தப்பு தப்பாக எழுதுவாங்க. தமிழ் ஸ்டூடெண்ட்ஸை தப்பு பண்ண மாட்டாங்க மேக்ஸிமம். அந்தமாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷார்ட்கட்டுக்காக தான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த டெஃபினேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதேமாதிரி வந்து மனம் மனம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது ரெண்டுமே வந்து உச்சரிப்பு எப்படி இருக்குது? அதாவது வந்து உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒரே மாதிரி இருக்குது. மனம் மனம், ஆனால் இந்த மனம் வேறு இந்த மனம் வேறு மீனிங் இருக்குது, சரிங்களா? அதுதான் சொல்கிறாங்க. உச்சரிப்பில் இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மாற்றம், சரிங்களா, வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள், சரிங்களா? உச்சரிப்பில் சிறிதளவு வேறுபாடு உள்ள ஒலிகளை மயங்கொலிகள் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து பிடிக்கிறோம், சரிங்களா? ஓகேங்க. இப்போ அந்த 8 எழுத்து பார்த்துட்டோம். இப்போ என்னென்னா அந்த எழுத்துக்கள் வந்து இந்த 8 எழுத்து எப்படி பிறக்குது, எந்த நாக்கில் வந்து எந்த இடத்துல பிறக்குது, ப்ளஸ் வந்து அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்கள் சார். எது எழுதுனா எந்த எழுத்துக்கு எந்த நா போடணும், எந்த எழுத்துக்கு எந்த ரா வரணும், எந்த எழுத்துக்கு எந்த ரா போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னா shortcut முடிஞ்சு, ஓகேங்களா? அப்போ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தப்பு பண்ணுறது எல்லாமே மயங்கொலி எழுத்துக்கள் தான் தப்பு பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம சரி பண்ணி அது எந்த இடத்துல பிறக்குது, அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன, அதுதான் இந்த பாடம், ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ இது வந்து நா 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 இந்த 3 எழுத்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். மொத்தம் வந்து 8 எழுத்து. இந்த 3 எழுத்து எப்படி பிறக்குதுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் இது ரெண்டும் பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த 3 எழுத்து எப்படி பிறக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு shortcut சொல்லிடுறேன், ஈஸியாக சொல்லிடுறேன். shortcut பார்த்துங்க. இப்போ நான் அப்படின்னாவே நமக்கு என்ன ஞாபகம் இருக்கும்? இந்த பணம் shortcut ஞாபகம் வச்சுங்க. இப்போ ஷார்ட்கட்டை சொல்லிடுறேன். பணம், அதுக்கப்புறம் மனம், அதுக்கப்புறம் வந்து நாக்கு. நானா நாக்குன்னு போட்டுக்கலாம். இதாங்க shortcut. இந்த நா எதுக்கு, இந்த நா எதுக்கு, இந்த நா எதுக்குன்னு சொல்லி பார்த்துங்க, சரிங்களா? ஓகே. இந்த நா மேக்ஸிமம் பணத்துக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த நா எதுக்கும் ஏற்கனவே எடுத்துக்காட்டு பார்த்தோம், மனம் யூஸ் பண்ணியிருக்கோம். பணம் வேறு மனம் வேறு. மனம்னா நறுமணம் அப்படி மாதிரி ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? சரிங்க. இல்லை மனம்னா மனது அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? சரிங்க. நானா நாக்கு. shortcut எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பணம் இல்லைன்னா கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, நடுத்தருவில் தான் நிற்பாங்க, சரிங்களா? அப்படி சொல்லுவாங்க இல்லையா shortcut. பணம் இல்லைன்னா நடுத்தருவில் நிற்பாங்க. அதுமாரி வந்து மனம் வந்து எப்படி இருக்கும், நாம் போகிறதுக்கு முன்னாடி மனம் முன்னாடி நம்மளுக்கு முன்னாடி போகும் அப்படி மாதிரி சொல்லுவாங்க shortcut. சில நாக்குன்னு வச்சுக்கலாம், நம்ம நாக்கில் வந்து நம்ம அடிப்போம். நீ ஏன் இந்தமாரி வந்து பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணால் என்ன பண்ணுவாங்க, நாக்கிலே வந்து என்ன பண்ணுவாங்க, அடிப்பாங்க. அதான் வந்து அடிப்பகுதி. இப்போ shortcut என்னென்னா, பணம் எல்லாம் நடுத்தருவில் தான் நிற்கணும். மனம் வந்து நமக்கு முன்னாடி போயிட்டுருக்கும். அந்தமாரி நீங்கள் பாடி ஸ்ப்ரே யூஸ் பண்ணுங்கள், நமக்கு முன்னாடி அந்த மனம் வந்து முன்னாடி போகும். அதுமாதிரி ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? நாக்கில் வந்து பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணால் என்ன பண்ணுவாங்க, நாக்கில் அடிப்பாங்க வீட்டில், அம்மா அப்பா அடிப்பாங்க, ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே காமன் தான் பாருங்கள், இது எல்லாமே காமனாக தான் வரும். எதுக்கு shortcut சொல்கிறேன்னா, இந்த நாவின் நுனி மேல்வாய் அன்னம், நாவின் நுனி மேல்வாய் அன்னம், நாவின் நுனி மேல்வாய் பல், இதெல்லாம் அடி காமனாக வரும். எந்த இடத்துல அந்த நாவின் நுனி வந்து எந்த இடத்துல தொடுது அப்படிங்கிறத நமக்கு வந்து குழப்பம் வரும், சரிங்களா? அதுதான் shortcut சொன்னேன்.
பணம் இல்லைன்னா நடுத்தரில் நிற்பாங்க, இந்த நா வரும். மனம்னா நமக்கு முன்னாடி போகும், முன் பகுதியை தொடுவதால். நாக்கில் வந்து ஏதாவது பேட் வாஷ் பண்ண அடிப்பாங்க, அப்போ அடிப்பகுதியை தொடுவதால் அப்படிங்கிறது ஈஸியாக shortcut சொல்லிடலாம். சரிங்களா? அப்போ பணம், மனம், நாக்கு, இந்த 3 shortcut இருந்தால் போதும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது நம்ம எடுத்து பார்த்துருப்போம். எடுத்து கண்டம், ஏன்னா இன்னுக்கு அப்புறம் தான் தா வரும். வண்டி, இந்த இன்னுக்கு அப்புறம் தான் டி வரும், இன்னுக்கு அப்புறம் தான் அந்த டகர நகர எழுத்துக்கள் எப்படி இடம்பெறும்னு சொல்கிறாங்க. அதுமாதிரி ரா வந்து எதை பொறுத்து வரும் அப்படின்னா இன்னுக்கு முன்னாடி தான் வரும். பாருங்கள், பாருங்க, இன்னுக்கு முன்னாடி வருதுங்களா? மன்றம், இது ரெண்டும் சேர்ந்தா வரும். இது நன்றி. இது ஏன்னா போன இதில் பார்த்தோம், போன வகுப்பில் இன எழுத்துக்கள் பார்த்தோம். இதை தொடர்ந்து தான் இது வரும், இதை தொடர்ந்து தான் இது வரும்னு சொல்லிட்டு இன எழுத்துக்களை நம்ம பார்த்துருக்கோம். இன்னுக்கு அப்புறம் டா தான் வரும், சின்ன இன்னுக்கு அப்புறம் ரா தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போன வகுப்பில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் வகுப்பு பார்த்தா தெரியும். இன எழுத்துக்கள் கான்செப்ட் வந்து சிலபஸ் முடிச்சிட்டோம். பார்க்காதவங்க வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் நிறுத்துறேன், அது நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வீடியோ இன எழுத்துக்கள் முடிச்சாச்சு. இப்போ நம்ம மாயங்கொலி பிழைகள் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? சரிங்க. அதுக்கப்புறம் வந்து இது அது அது இதே மாதிரி தான் இது சொல்கிறாங்க. இந்த டகரத்தை அடுத்து வரும் ரகரம் டன்னகரம், தகரத்தை அடுத்து வரும் நகரம், இதெல்லாம் நம்ம இந்த இன எழுத்துக்களே பார்த்துருக்கோம். சரிங்களா? இப்போ தந்தம், இந்துக்கு அப்புறம் தான் தந்தம் வரும். மன்றம், இன்னுக்கு அப்புறம் தான் ரா வரும். அதுமாதிரி கண்டம், இன்னுக்கு அப்புறம் தான் டா வரும். இதுக்கப்புறம் தான் இது வரும், இதுக்கப்புறம் தான் இது வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இது தன்னகரம், டன்னகரம், ரன்னகரம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அழைக்கிறாங்களாம். சரிங்களா? சரி, ஓகேங்க. இப்போ நம்ம மூணுமே எங்கே பிறக்குதுன்னு பார்த்துட்டோம். இந்த நகரம் வர இடத்துல இந்த சின்ன நா பெரிய நா வர இடத்துல சின்ன நா போட்டால் என்ன மீனிங் மாறுபடும் அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்துடலாங்களா? ஏன்னா இது எங்கெங்கே பிறக்குதுன்னு பார்த்துட்டோம். ஏன்னா பணம், இந்த நானா பணம், இது மனம், நானா நாக்குன்னு சொல்லியிருக்கேன். பணம்னா நடுத்தூரில் நிற்பாங்க, நடு பகுதியில் பிறக்கும். அதுக்கப்புறம் நானா மனம் முன்னாடி போய், நமக்கு முன்னாடி மனம் போகும், அப்போ முன்பகுதியை தொடும். சரிங்களா? அப்படிங்கிறத shortcut சொல்லிட்டேன். இப்போ இது பாருங்கள், வானம் பெரிய நாம் போட்டால் என்ன வருது? வெடி வருதுன்னு சொல்கிறாங்க. வான வேடிக்கைன்னு சொல்கிறாங்க. அந்த வெடிக்கிறத வந்து வெடின்னு சொல்கிறாங்க. இந்த சின்ன நா போட்டால் ஆகாயம், என்ன சொல்கிறாங்க? ஆகாயம் சொல்கிறாங்க. அதுமாதிரி இந்த பெரிய நீ போட்டால் என்னது? வேலை, பனினா வேலை. அது சின்ன நீனா பனிக்காலம். இப்போ பனி பெய்யுதுப்பா, மார்கழி மாதம் ஜாக்கிரதையாக இருங்க, குளிர்ச்சி. அந்த பனி வந்து குளிர்ச்சி உடம்புக்கு ஆகாது சொல்கிறோம் இல்லையா? அது மார்கழி மாதம் பிறந்துருச்சு. அப்போ பனினா குளிர்ச்சி. இந்த பனினா எங்கே போகிறேன்? வேலைக்கு போகிறேன். என்ன பணி, என்ன பணி வேலை பார்க்குறேன் அப்படி மாதிரி கேட்பாங்க இல்லையா? நான் பணிக்கு போகிறேன், எனக்கு பணிக்கு அமர்த்திருக்காங்க, நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இந்த மீனிங் புரியுது. சரிங்களா? இந்த மீனிங் கரெக்டாக புரியணும். எடுத்துக்காட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. சரிங்களா? இதில் எது பொருந்தாதுன்னு கூட கேட்கலாம். இது ஏதாவது ஒன்று கூட தப்பாக கொடுத்து கூட கேட்கலாம். இது ஏதாவது குளிர்ச்சின்னு கொடுத்து கூட பதிலாக மகிழ்ச்சின்னு கொடுத்துட்டு இது பொருந்தா கூட கேட்கலாம். நீங்கள் எப்பவுமே எடுத்துக்காட்டு நல்லா பார்த்துங்க. பொருந்தாதில் எடுத்துக்காட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேங்களா? ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு 3 எழுத்து எப்படி பிறகுதுன்னு பார்த்தோம். அடுத்த 3 எழுத்து எப்படி பிறகுதுன்னு பார்க்கலாம். மொத்தம் 8 எழுத்து, 3 3 6, இன்னும் 2 தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த லா லா ழா இது 3 எப்படி பிறகுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சிம்பிள் shortcut என்ன வச்சுங்களேன். இந்த லா எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? பள்ளி, பள்ளி வீட்டில் பள்ளிலாம் மேயும் இல்லையா, அந்த பள்ளி நான் வச்சோம். இது பள்ளி, பெரிய லா போட்டால் பள்ளி. இந்த பள்ளி அப்படிங்கிறது பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடம். ஓகேங்களா? இந்த லா வந்து என்ன பண்ணுவோம், வீட்டில் பள்ளி பலன் பார்ப்பாங்க, பள்ளி விழுந்த பலன் பார்ப்பாங்க, பள்ளி. இந்த ழா அப்படின்னாவே நம்ம பழனி கோயில் ஞாபகம் வச்சுக்கலாம், இல்லை தமிழ்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பழனி கோயில் அப்படின்னா இந்த ழானாவே தமிழுக்கு ஒரு சிறப்புற்றது தான். சரிங்களா? இல்லை ழா தமிழ்னு அர்த்தம். இது பழனி அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன பழனி முருகன் கோயிலுக்கு போகணுன்னாவே இந்த ழா கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? அப்போ பள்ளின்னு பார்த்துட்டோம். இந்த லீ வந்து பள்ளின்னு பார்த்துட்டோம். இதுக்கு எப்படி ஷார்ட்கட்னா, அங்கே எப்படி பணம், மனம், நாக்கு எப்படி shortcut சொல்கிறோமோ அதேமாதிரி பள்ளி, பள்ளி, பழனி, இதான் shortcut. ஓகேங்களா? சரிங்க. இப்போ பள்ளி என்ன பண்ணணும், எல்லாமே இது ரெண்டும் காமனாக தான் வரும். நாவின் இரு பக்கங்கள் தடித்து, நாவின் இரு பக்கங்கள் தடித்து அப்படி மாரி இது காமனாக வரும். இது மட்டும் தான் மேல் நோக்கி வளைந்துன்னு வரும். சரிங்களா? அது shortcut சொல்கிறேன். இப்போ வந்து பல்லு பள்ளின்றது மேற்பற்களின் அடியை தொடுவதால் என்ன வருது, அடியை தொடுவதால். ஓகேங்களா? இது எப்படி shortcut ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் நம்ம வீட்டில் இருக்கிற பள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த பள்ளி வந்து நம்ம என்ன பண்ணுறது, நம்ம மேலே விழும், மேலே விழுந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், பள்ளி விழன் பலன் பார்ப்போம். ஆனால் அந்த பள்ளியை நம்ம அடிக்கக்கூடாது அப்படின்னு வச்சுக்கோங்க. பள்ளியை அடிக்கக்கூடாது, அடியை தொடுவதால். அதுமாரி இது பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்தில் நடுவில் நின்றுட்டேன், பக்கத்து வீட்டில் ஒரு பையன் இருக்கான், அவன் பள்ளிக்கூடம் நடுவில் நின்றுட்டான். நானே அவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், போய் 10th போய் முடுறான்னு சொல்லிட்டு முடிக்கல. அதுமாரி நீங்கள் உங்கள் ஊரில் உங்கள் சம்பவம் நடந்திருக்கு இல்லையா? அப்போ பள்ளிக்கூடம் நடுவில் நின்றுட்டுனா நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றும். சரிங்களா? இந்த ழா அப்படிங்கிறது பழனி தமிழுக்கே சிறப்பானது சொல்லுவாங்க. இது என்ன பழனி கோயிலுக்கு போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், மேல் நோக்கி இந்த நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால். கான்செப்ட் படிச்சிங்க, நான் shortcut தான் சொல்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு என்றைக்குமே கான்செப்ட் படிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். என்ன பள்ளினா என்னது, பள்ளி அடிக்கக்கூடாது, வீட்டில் இருக்க பள்ளி அடிக்கக்கூடாது. பள்ளிக்கூடம் நடுவில் ஒரு பையன் நின்றுட்டா நடுப்பகுதி தொடுவதால். அந்த பணம்னா நடுத்தரில் நிற்பாங்க, நடுன்னு வந்துடும். அப்புறம் மனம்னா முன்னாடி நமக்கு முன்னாடி போவோம், முன்னாடி போயிடும். நாக்குனா அடிக்கக்கூடாது, அடிப்பாங்க அப்படின்னா அடிப்பகுதியை தொடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு shortcut ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ ழா அப்படின்னா என்னது, நம்ம பழனி கோயிலுக்கு போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், கையால் வருடுறோம். ஓ, அந்த கையால் வருடி நம்ம தொட்டு கும்பிட்றோம். சரிங்களா? எனக்கு வந்து ஒரு அரசு வேலை கிடைக்கணும் பழனி அப்படி, பழனி அப்பா முருகப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பழனி ஆண்டவர் கோயிலுக்கு போயிட்டு, பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம வணங்குறோம், வருடுறோம், கையால் வருடுறோம், எனக்கு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை வருடுதல் அப்படின்னாவே என்னது, தமிழுக்கே சிறப்பானது அந்த ரா எழுத்து தான் சிறப்பானது. சரிங்களா? அப்படி கேட்பாங்க, தமிழுக்கே சிறப்பான எழுத்து எதுன்னு கேட்டால் ழா. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு சிறப்பு ழகரம் அப்படின்னு சொல்லிட்டு கூட பேர் இருக்குது. சரிங்களா? அதுமாரி மா போல் இருப்பதால் மகர ழகரம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் இருக்குங்க. சரிங்களா? இதுக்கு பாருங்கள் 3 பேர் சிறப்பு ழகரம் பாருங்கள், எத்தனை பேர் இருக்குது பாருங்கள். சிறப்பு ழகரம், மகர ரகரம். இது மா வந்து இப்படி மா வந்து அதுக்கப்புறம் தானே இப்படி ழா வருது, அதனால் மகர ழகரம், அப்போ தமிழுக்கே சிறப்பான ழகரம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் இருக்குது. சரிங்களா? அடுத்து முடிஞ்சு இதோட எடுத்துக்காட்டு பார்க்கலாங்களா? இதோட எடுத்துக்காட்டு என்னென்னா விலை, விலை, விலை அப்படி 3 இருக்குது பாருங்கள். இது அப்படியே கொடுப்பாங்க. இந்த இடத்துல இழை கொடுத்துட்டு இதில் எது பொருந்தா கூட கேட்கலாம். இழைனா நூல் இழை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கரெக்டாக பார்த்தீங்க. இந்த எப்படி கேட்பாங்கன்னா, இந்த பொருளின் மதிப்பு உண்டாக்குதல் விரும்பு நூல் இழை, இதை கூட அப்படியே கூட கொடுக்கலாம். இதில் எது பொருந்தாதுன்னு கூட கேட்கலாம். சரிங்களா?
புரியுதுங்களா? இதில் இந்த விலைனா வி வரிசையில் வருது, இது இ வரிசையில் வருது. இது கூட பொருந்தாதில் அப்படி கேட்கலாம். எப்படி வேணாலும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டில் படிச்சிங்க. நீங்களே வந்து கொஸ்டின் உருவாக்கி படிச்சுட்டு போனால் அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ பாருங்கள், விலைனா எவ்வளோங்க, இந்த பொருளோட விலை மதிப்பு எவ்வளோங்க, விலை மதிப்பு எவ்வளோன்னு கேட்டால் பொருளின் மதிப்பு. விலைனா விளைச்சல் எவ்வளோங்க, அவங்க காட்டில் விளைச்சல் ஆயிருக்கு, நெல் எத்தனை மரக்கா, நெல் எத்தனை மூட்டை அப்படின்னு சொல்லலாம். விளைச்சல்னா உண்டாக்குதல், விளைச்சலை உண்டாக்கு அப்படி மாதிரி shortcut. விலை பொருளின் மதிப்பு, விளைச்சலை உண்டாக்கு. விழைனா விரும்புதல். இப்போ விரும்புதல் அப்படின்னா ஒரு விஷயத்தை நான் வந்து விழையிறேன் அப்படின்னா நான் அதை வந்து தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? விழை விரும்பு, விழை விரும்பு. அதுக்கப்புறம் இலைனா பாருங்கள், இந்த லை போட்டால் என்ன, இந்த லைக்கு இந்த லைக்கு இந்த லைக்கு என்னன்னு பாருங்கள். சின்ன லைனா பொருளின் மதிப்பு, பெரிய லைனா விளைச்சல், அது பெரிய லைனா. இழைனா விழைதனா விரும்புதல். ஓகேங்களா? இப்போ சின்ன இலைனா செடியின் இலை, பெரிய இலைனா என்னப்பா இழைச்சி போயிட்டா. நம்ம வீட்டில் பாருங்கள், அம்மா எப்போ ஊருக்கு போயிட்டு இல்லை சென்னையில் வேலை பார்க்குறோம், நம்ம ஊருக்கு வரோம் அப்படின்னா எங்கே போயிட்டு எப்போ ஒரு மாதம் கழிச்சு போய் பார்த்தாலும் என்னப்பா இப்படி இழைச்சி போயிட்டா அப்படிம்பாங்க. இழைச்சி போயிட்டுனா என்னப்பா மெலிஞ்சு போயிட்டா, சரியாக சாப்பிடவே இல்லை, குண்டாக இருந்தால் கூட அப்படி தான் கேட்பாங்க. அதான் அம்மாவோட பாசம். சரிங்களா? அந்தமாரி சொல்லுவாங்க. அதை இழைச்சி போதுனா மெலிந்து போதல். இழைனா நூல் இழை தெரியும், இந்த நூல் இழை வச்சு தான் பட்டுலாம் நெழிவாங்க. சரிங்களா? பட்டு துணிகள் எல்லா துணிகளுமே. ஓகேங்களா? சரிங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இருக்குது இன்னும் ரெண்டு எழுத்து தான் இருக்குது, ரா ரா. இந்த ரா எங்கே யூஸ் பண்ணணும், இந்த ரா எங்கே யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு எங்கே பிறக்குதுன்னு பார்க்கலாம். நாக்கில் எந்த இடத்துல பிறக்குதுன்னு சொல்லி படம் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோடு தான் அந்த இடத்துல தான் பிறக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு ரா அப்படிங்கிறது முதல் பகுதி. சரிங்களா? இப்போ இது எப்பவுமே சரி, ரா இந்த ராங்கிறது லாஸ்ட்டில், அந்த ஆக்கஞ்சாச்ச வரிசையில் இது லாஸ்ட்டில் தான் வரும். அந்த ரா தான் முதல்ல வரும். சரிங்களா? அப்போ ரா என்னுடைய பேர் கூட நான் வச்சுக்கலாம், ராமர் அப்படிங்கிறது அவர் முதல் பகுதியை இதை பாடம் நடத்திட்டுருக்காரு, முதல்ல நடத்திட்டுருக்காரு அப்படின்னு நான் வச்சுக்கலாம். சரிங்களா? முதல் பகுதியை தொட்டு வருடுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது இடையின எழுத்துங்கிறதால் இப்போ வல்லினம் மெல்லினம் இடையினம்னு சொல்லிட்டு மூன்று இருக்குது இல்லைங்களா? அதில் வந்து இது இடையின எழுத்து. சரி, வல்லினம் மெல்லினம் இடையினம் இடையினம். சரிங்களா? நம்ம கசட தபர ஞஞ்சன நம்மன எரல வழல அப்படிங்கிற அந்த இடையின எழுத்து எரல வழல அதில் வந்துடும். இதுமாதிரி கசட தபர இந்த ரா வரும். அது வல்லின எழுத்துங்கிறதுனால இது வல்லின ரகரம்னு சொல்கிறாங்க. இது அன்னத்தின் மையப்பகுதி, இது வந்து முதல் பகுதி தான் ஞாபகம். சரிங்களா? இது ரா அப்படிங்கிறது மையப்பகுதி. இது shortcut எப்படி ஞாபகம் வச்சுன்னா இந்த மையப்பகுதி முதல் பகுதி, இது எப்படி shortcut ஞாபகம் வச்சுன்னா ராணா ராமர் ஞாபகம் வச்சுங்க. ராமு தான் முதல் இடம், அப்போ முதல் பகுதி. அதுக்கப்புறம் இந்த ரா வந்துருச்சா முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் ரா வருது. இந்த இடத்துல அறம் ஞாபகம் வச்சுங்க. அறம், அறம்னா ரா, இந்த ரா வரும். அறம் படத்தில் யார் ஹீரோயினி? நயன்தாரா. நயன்தாரா என்ன பண்ணுவாங்க, அதிகமாக மை வந்து அந்த படத்தில் போட்டிருப்பாங்க. ஆனால் கலெக்டர் இல்லையா, அதனால் அதிகமாக my use பண்ணியிருப்பாங்க கண்ணுக்கு. அப்படின்னா மையப்பகுதி அப்படி கூட நான் வச்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் என்ன நயன்தாரா ஃபேனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பெருசாக யோசிக்க தேவையில்ல. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்துடலாங்களா? ஏரி. ஏரினா என்னது? இந்த ரீ போட்டால் நீர்நிலை, இந்த ரீ போட்டால் மேலே ஏரி வாயா ஏரி வாயா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? யாரை பார்த்தா ஏரி வாயான்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ஸு கண்டக்டர் வந்து சண்டை போவார் வடிவேலு. அந்தமாரி சொல்லிட்டு அந்தமாரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ ஏரினா மேலே ஏரி, இந்த ஏரினா நமக்கு தெரியும், ஏரியில் நம்ம குளிப்போம் இல்லை மீன் பிடிப்போம், அது ஓகே. இந்த கூரைக்கு இந்த ரைக்கு இந்த ரைக்கு என்ன வித்தியாசம்? இது வீட்டின் கூரை, நான் இன்னும் நான் கூரை வீட்டில் தான் தங்கியிருக்கேன் அப்படிம்பாங்க, வீட்டின் கூரை. இந்த கூரைனா கல்யாணம்னா கண்டிப்பாக வந்து ஹஸ்பண்ட்கிட்ட ஒய்ஃபு கேட்பாங்க, ஒரு கூரை புடவை வாங்கி தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இந்த கூரை ஓகேங்களா? ஓகே. இந்த பெரிய ரைனா பார்த்துங்க, இது எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நம்ம இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நல்லா பார்த்துங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு சிரம். இப்போ இதுமாதிரி தான் கேட்பாங்க. இப்படி சிரம் என்பது டேஷ் கோட்டு இடத்தை நிரப்புக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சிலபஸில் இருக்குது. அதெல்லாம் நம்ம இப்போவே கையோட கவர் பண்ணிகிட்ருக்கோம். தனியாகவும் வீடியோ கொடுப்போம், கையோடு பார்க்குறப்பையும் நம்ம அதை சொல்லிகிட்டே போயிடுவோம், சரிங்களா? தலை, சிரம் என்பது என்னன்னு கேட்குறாங்க. தலை, சின்ன தலையா பெரிய தலையான்னு கேட்பாங்க. நம்ம கரம் சிரம் புறம் நீட்டாதுன்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போட்டிருப்பாங்க இல்லையா, அதில் சிரம் அப்படின்னா என்னென்னா தலைன்னு அர்த்தம், சரிங்களா? இலைக்கு வேறு பெயர் அப்படின்னா என்னது? தழை. இலை தழைகளை அந்த மாடு சாப்பிட்டுச்சு ஆடு சாப்பிட்டுச்சு சொல்லுவாங்களா, இலைனா தழைன்னு அர்த்தம். வண்டி இழுப்பது எந்த லை வரும்? இதுதான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும், சரிங்களா? வண்டி இழுப்பது காளையா காளையா, இந்த லை காளை பெரிய லை தான் வரும். நம்ம கடலுக்கு வேறு பெயர் பறவை. இது இந்த பறவைங்கிறது பறக்கிற பறவை. பறவை வானில் பறந்தது, இந்த ரா வரும். கதவை மெல்ல திறந்தான், இந்த ரா வரணும், பெரிய ரா வரணும். அதுக்கப்புறம் பூ மனம் வீசும். மனம் அப்படின்னா இந்த மனம்னா மனம் வீசும். இது மனம் அப்படிங்கிறது மனசு, மனசுக்கு தியானம் பண்ணணும், அது மனம், அது வேறு. சரி, புலியின் கண்கள் சிவந்து காணப்படுகிறது. இந்த பெரிய என்ன தானே வரும் கண்ணுனா. குழந்தைகள் பந்து விளையாடினர். பந்துனா எது வரும்? இதான் வரும். வீட்டு வாசலில் டேஷ் போட்டனர். கோலமா கோலமா, இந்த கோலமாக தான் போடுவாங்க. சாரி, வீட்டு வாசலில் கோலம் போட்டோம்னா இதான் வரும். கரெக்டு தான், கரெக்டு தான். இந்த கோலம் வந்து பூகோளம் அப்படி சொல்லுவாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு, தொடர்களில் உள்ள மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுதுக. இப்படி கூட கொடுப்பாங்க. நம்ம வந்து புக்கில் இருக்க எடுத்துக்காட்டு நல்லா பார்த்துட்டு போனாவே நம்ம ஃபுல்லாக மார்க் எடுத்துடலாம், ஓகேங்களா? என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. என் வீடுனா இந்த சின்ன எண்ணு வரணும். மனம் வீசினா அப்படின்னா இந்த நா வரணும். மனம் அப்படின்னாவே பெரிய நா வரணும், சரிங்களா? இந்த இடத்துல அப்படி நான் ஆப்போசிட்டாக வந்திருக்கு. மனம்னா பெரிய நா, என் வீடு அப்படின்னா சின்ன எண்ணு வரணும், சரிங்களா? அடுத்து தேர் திருவிழாவிற்கு சென்றனர். திருவிழா அப்படின்னு இருக்கு பாருங்கள், இந்த இடத்துல ழா வரணும் இல்லையா? திருவிழாவிற்கு சென்றனர் அப்படின்னா இந்த இடத்துல என்ன சின்ன இன்னும் வரணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு, வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு கொடுத்துருக்குங்க பாருங்கள். இந்த இடத்துல லா சின்ன லா வரணும். வாழைப்பழம்னு கொடுத்துருக்காங்க, பழம், வாழைப்பழம், புரியுதுங்களா? இதுதான் மயங்கொலி எழுத்துக்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அவங்க எழுதுறத பார்த்தா நமக்கே மயக்கம் வந்துடும். அதான் மயங்கொலி எழுத்துக்கள் அப்படி கூட shortcut நான் வச்சுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் குருவினாக்கள் இது நம்ம இது தேவையில்லை. அதுக்கப்புறம் இந்த பத்தியை கொடுத்துருவாங்க, அந்த பத்தியிலிருந்து நம்ம கொஸ்டின் வந்து ஆன்சர் பண்ணணும், சரிங்களா? முகிலன் யார் வீட்டுக்கு சென்றான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? தாத்தா வீட்டுக்கு சென்றார். அப்புறம் வந்து இதிலிருந்து நம்ம கொஸ்டின் கேட்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதிலிருந்து வினாக்களை அமைக்க சொல்லியிருக்காங்க. நமக்கு எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா பத்திலிருந்து வினாவே அவனே கேட்டுரும், நம்ம பதில் கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், சரிங்களா? சரியான தொடர் எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இதில் வந்து வந்து மாற்றி மாற்றி சொற்றொடர் வந்து மாறி இருக்குது, நம்ம சரியாக பதில் கொடுக்கணும். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும், இதுதான் வந்து சரியான தொடர், சரிங்களா? ஆன்சர் வந்து தேர்ட் ஆப்ஷன், ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள்.
இதெல்லாம் வந்து உரையாடலை நிரப்புக அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இதை அப்படியே பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து சொற்களை சேர்த்து புதிய சொற்களை உருவாக்குதல். இது நீங்கள் பாருங்கள், இது சிலபஸில் இருக்கும். சரிங்களா? கல் உண்டு, பல் உண்டு, மீன் உண்டு, மண் இல்லை, இல்லை மீன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வச்சு இப்படி வச்சு பார்த்தா ஒரு சொற்கள், புது சொற்கள் கண்டிப்பாக உருவாக்கலாம். அதுமாதிரி இதுலேயும் புதிய சொற்களை உருவாக்கலாம். இதில் கலைச்சொல் அறிவு அப்படிங்கிறது தனியாகவே சிலபஸ் கொடுத்துருவாங்க. 10 மார்க்குங்கிறதுனால நீங்கள் பக்காவாக படிச்சு தான் ஆகணும். shortcut சொல்லிடுறேன், இதுவும் shortcut சொல்லிடுறேன் பார்த்துங்க. Welcome அப்படின்னா இது எல்லாத்துக்குமே தெரியும், நல்வரவு. சரிங்களா? கல்யாணத்துலேயும் ஃபஸ்ட் எடுத்தோன்னே இது அந்த வெல்கம்னு சொல்லிட்டு லைட்டு கட்டுவாங்க, எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸ்கல்ப்சர் அப்படின்னு இருக்குது. சிற்பங்கள் நம்ம எப்படி தெரியும்னா ஸ்கல் அப்படின்னு கல் சிற்பம் அப்படின்னு நான் வச்சுங்க. இந்த இடத்துல கல்லுன்னு போட்டுங்க, கல் கல் சிற்பம் shortcut. ஓகேங்களா? சிப்ஸுனால் சில்லுகள் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? நம்ம அந்த குழந்தைங்க என்ன பண்ணுவோம், அந்த சிப்ஸை வந்து சில்லு சில்லாக உடச்சிட்டே அப்படி மாதிரி சின்ன சின்ன சின்னதாக அப்படி புட்டு போட்டுரும் குழந்தைங்க. அப்படி மாதிரி நான் வச்சுலாம் சில்லு சிப்ஸு, சில்லு சிப்ஸு. இல்லை சிப்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க, எடுத்தோடனே ஜில்லுன்னு இருக்கும். சிப்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க, எடுத்தோடனே ஜில்லுன்னு இருக்கும். குழந்தைங்க மறுநாள் கொடுக்குறதுக்காக எடுத்து வச்சுருப்பாங்க அப்படின்னு நான் வச்சுங்க. ரெடிமேட் ட்ரெஸ்னால் தெரியும், ஆயத்த ஆடை. ஆயத்த ஆடைனா நான் ரெடியாக இருக்கேன், ஆயத்த ஆடைனா வச்சுக்கேன் ரெடியாக இருக்கேன் நான் போட்டுக்கிறதுக்கு அப்படி மாதிரி ரெடியாக இருக்க ட்ரெஸ்ஸு ஆயத்த ஆடை, ரெடிமேட் ட்ரெஸ். மேக்கப் அப்படின்னா ஒப்பனை. இதெல்லாம் shortcut ஏற்கனவே சொல்கிறப்போ இருந்தாலும் ஒரு டைம் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு சில பேர் மேக்கப் போடுவாங்க, அது என்னால் என்ன வந்து எப்படி சொல்கிறது, அது ஒத்துக்க முடியல, அது வந்து ஒப்பனையாக இல்லை அப்படி மாதிரி சொல்லுவாங்க. மேக்கப்னால் ஒப்பனை இல்லை, இனிமேல் மேக்கப் போடுங்கன்னு சொல்லாத, தமிழில் எப்படி சொல்லணும், ஒப்பனை இனிமேல் போடாத அப்படின்னு சொல்ல வேண்டியதான். சரிங்களா? அதுக்கு பேர். சரிங்களா? டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டின்னு இருக்கா, டீ இருக்கா, இந்த டீயும் இந்த டீயும் இதுதான் shortcut. சிற்றுண்டி, இதை ஃபஸ்ட்டு படிங்க, சிற்றுண்டி. லாஸ்ட்டாக என்ன டீ இருக்குது, டீனா டிஃபன் அப்படின்னு முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, முடிஞ்சுங்க. shortcut வந்து முடிஞ்சு. இந்த மாயங்கோலி பிழைகள் வந்து கொஸ்டின் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஆன்சர் பண்ணுவீங்க. இப்போ நான் வேணால் கொஸ்டின் கேட்குறேன், நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நான் கேட்குறது பணம். பணம்னு சொல்கிற இந்த பெரிய நா இருக்கு இல்லையா, அந்த மாயங்கோலி எழுத்துக்கள் பெரிய நா, இது எங்கே பிறக்கும்னு சொல்லுங்கள். நடுவில் பிறக்குமா, அல்லது வந்து அடியில் பிறக்குமா, அல்லது முன்னாடி பிறக்குமான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் இந்த நா. அதுக்கப்புறம் ரா, இந்த ரா அப்படிங்கிற இந்த எழுத்து வந்து எப்படி பிறக்கும், முதல், மையம், இடை, நடு, எங்கே பிறக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த ரை, கூரை அப்படிங்கிற இந்த ரைக்கு என்ன மீனிங் சொல்லுங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு என்ன ஆன்சர் சொல்லுங்கள். இது விழை அப்படின்னா என்னன்னு சொல்லுங்கள். விழைனா என்னன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பனி அப்படின்னா என்ன மீனிங் சொல்லுங்கள். லாஸ்ட்டாக வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்குறேன். பள்ளிக்கு இந்த இல்லு வரும்ல, இந்த இல்லி, இந்த இது எங்கே எப்படி பிறக்குன்னு சொல்லுங்கள். நடுவில் பிறக்குமா, அடியில் பிறக்குமா, இல்லை முதல்ல பிறக்குமா, நடுப்பகுதியில் பிறக்குமா, அதை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பள்ளி, இந்த இல்லு வந்து எப்படி பிறக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். சரிங்களா? இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கீழே வந்து ஆன்சர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சிங்க. அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோ பதிவு உங்களுக்கு மறக்காமல் வந்து சேரும். சரிங்களா? ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க, மிக்க நன்றி.